அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த கால வேளையிலே வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் நான் வாழ்த்தி அன்போடு வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. ஹல்லேலூயா. இந்த நாளிலே நாம் ஒரு நேற்றைய தினத்திலே நம்ம வாக்குத்தத்த வசனமாக அந்த வசனத்தை வாசியுங்கள். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா. ம் வசனத்தை பிடித்து கொண்டு ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். கடந்த நாளிலே அதே போன மாதத்திலும் கூட நமக்கு இதே வசனங்களை தான் நமக்கு ஆ கவனிங்க, போன மாசத்துலேயும் நமக்கு இதே வசனத்தை தான் கொடுத்தார். ஆனால் இந்த வசனத்தை இன்னைக்கு வேற மாதிரி கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் ஸோ நான் யோசித்த என்னான்வரே, திரும்ப போன முறை நம்ம இந்த வசனத்தை வாசித்த போது வசனத்தை பிடித்து கொண்டு சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள் என்று ஸ்தோத்திர வசனத்தை பிடித்து சுடர்களைப் போல பிரகாசிக்கிற அந்த நல்ல அனுபவங்களை ஆண்டவர் ஸ்தோத்திரம் கொடுத்தார். இங்கே வசனத்தை பிடித்து கொண்டு என்று சொல்லும்போது தேவ வார்த்தைகளை நாம் பிடித்து கொள்வது என்கிறதுக்கு ஏதுவாக இன்றைக்கு நாம் எதை செய்தாலும் அதையெல்லாம் கர்த்தருடைய வார்த்தையின்படி தான் செய்கிறோமா என்று சொல்லி அது சில நேரத்தில் நமக்கு அது ஒரு பிரச்சனையாகவே அமையுது. ஸ்தோத்திரம். இப்போ ஸ்தோத்திரம் சில வசனங்களை நம்ம படிக்கும்போது அதில் நல்லா கவனிக்கணும். உலக ஆசீர்வாதங்களை கர்த்தரிடத்திலிருந்து நம்ம எதிர்பார்க்கிறோமே தவிர அவர் எதிர்பார்க்கிற சில காரியங்களை நம்ம என்ன செய்ய முடியல, நம்மால் அவருக்கு கொடுக்க முடியல. பார்த்தீங்களா? நம்மால அவருக்கு கொடுக்க முடியல. நம்ம நினைக்கிறது தான் நமக்கு நடக்கணும் என்று நம்ம நினைக்கிறோம். எப்படின்னா இப்போ நமக்கு எந்த அளவுக்கு இந்த அனுபவம் இருக்குன்னு தெரியாது. சில தெய்வ மக்கள் இருக்கிறாங்க. எப்படின்னா நல்ல வசனத்தை என்ன செய்வாங்க, கேட்குறவங்களா இருப்பாங்க, நல்ல கேட்குறவங்களா இருப்பாங்க. அதனால என்ன செய்வாங்கன்னா இந்த நாளில் கொடுக்கப்படுகிற வாக்குத்தத்த வசனத்துக்கு ஒரு நல்ல முக்கியத்துவம் வச்சுருப்பாங்க. அந்த முக்கியத்துவம் வச்சுருந்து ஸ்தோத்திரம். அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஸ்தோத்திரம், அந்த வாக்குத்தத்த வசனங்களை அப்படியே ஸ்தோத்திரம் ஆண்டவர்கிட்டேருந்து பேசும் ஆண்டவரே பேசும் ஆண்டவரேன்னு சொல்லி எதிர்பார்த்து பெற்றுக்கொள்வாங்க. ஆண்டவர் பயங்கரமாக பேசுவார். அந்த வார்த்தைகள் அப்படியே இருக்கும். அப்படியே அவங்க மனசுக்குள்ள பதிவாகி அந்த வார்த்தையின்படி நம்ம வாழணுங்கிற எண்ணத்தோடு அந்த வார்த்தையை கேட்பாங்க. அதே மாதிரி ஆண்டவரும் கொடுப்பார். ஆனால் என்னன்னா அந்த வார்த்தைகளை எல்லாம் நான் கை கொள்றேன் கை கொள்றேன்னு சொல்லிட்டு மேலோட்டமாக அப்படியே அந்த வசனத்தை வச்சுட்டு வார்த்தையை வச்சுட்டு நம்ம மறுபடியும் மறுபடியும் நம்முடைய இஷ்டத்து இஷ்டம் போல ஒரு நல்ல லைஃப்பை தெரிந்தெடுத்து நம்ம வாழ்கிற ஒரு வாழ்க்கை தான் வசனம் இல்லாத ஒரு வாழ்க்கை. ஆனால் வசனத்தை கேட்டு அதன்படி செய்கிறவர்கள் என்று பைபிள் சொல்லுது. அப்போ அதன்படி செய்வதற்கு நமக்கு சில நேரத்தில் கிருபை வேணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆமாம், கிருபை வேணும். அது சில நேரத்தில் நமக்கு கிடைக்கிறது இல்லை. அல்லேலூயா. ஆ ஸ்தோத்திரம். சிலர் வந்து நினைக்கிறாங்க, எனக்கு ஸ்தோத்திரம் வசனத்தின்படி வாழணும் அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. ஆனால் சில பேர் வசனத்துக்காக சும்மா எதையாவது சொல்லிட்டு போயிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் வசனத்தின்படி ஒரு லைஃப் இருக்காது. வசனத்தின்படி எந்த வாழ்க்கையும் இருக்கிற இருக்காது. ஸ்தோத்திரம். இப்போ நம்ம பார்க்க போகிறது யாக்கோபு. ஸ்தோத்திரம். பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு எதிர்ப்பாளர் உருவாகி விடுகிறார். யாக்கோபுக்கு ஒரு எதிர்ப்பாளர் உருவாகி விடுகிறார். அந்த நோக்கத்தை மனசுல வச்சு அவங்க பெற்றோர் என்ன சொல்றாங்க என்று சொல்லி நம்ம பார்க்கும்போது ஸ்தோத்திரம், அந்த அவன் கொடுத்ததான ஆகாரத்தை சாப்பிட்டுட்டு அப்போ ஏசாவை ஆசீர்வதிக்கிறது போல என்ன செய்கிறாங்க, சில காரியங்களை ஆசீர்வாதங்கள் எல்லாம் அவர் கொடுத்துடுறாரு. யாருக்கு? யாக்கோபுக்கு அந்த ஆசீர்வாதம் கொடுக்குறாரு. அவரு அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கிறார். எப்படி கவனிங்க, இந்த ஸ்தோத்திரம் பத்து விதமான ஆசீர்வாதம். அல்லேலூயா, அல்லேலூயா. ம் பத்து விதமான ஆசீர்வாதங்களை தேவன் அவர்களுக்கு கொடுக்கிறதாக நம்ம பார்க்கிறோம். ஆ ஸ்தோத்திரம். பாருங்க, ஆ, என்ன செய்கிறாரு? ஈசாக்கு யாக்கோபை அழைத்து அவனை ஆசீர்வதித்து, நீ கானானியருடைய குமாரத்திகளில் பெண் கொள்ளலாம் கொள்ளாமல் எழுந்து புறப்பட்டு பாதான் அரான்மன் இருக்கிற உன் தாயினுடைய தகப்பனாகிய பெத்துவேலுடைய வீட்டுக்கு போய் அவ்விடத்திலே உன் தாயின் சகோதரனாகிய லாபானின் குமாரத்திகளுக்குள் பெண் கொள் என்று அவனுக்கு கட்டளையிட்டான். சர்வ அப்ப கட்டளையிட்டு அவர் சொல்றார், கட்டளையிட்டார் கட்டளையிட்டு அவர் சொல்றாரு, சர்வ வல்லமை உள்ள தேவன் உன்னை ஆசீர்வதித்து நீ பல ஜன கூட்டமாகும்படி உன்னை பாதுகாக்கவும் பெருகவும் பண்ணி. சொல்றாரு பாருங்க, என்னென்ன காரியங்களை அவர் அப்படியே அடிக்கடிக்கு சொல்றாரு பாருங்க. அப்போ இந்த வசனங்களை கேட்கறதுக்கு மனசில்லாதவன்லாம் என்ன பண்ண போறான்?
நரகாக்கினிக்கு போக போறாங்களா அல்லது வேற எங்கேயாவது போக போறாங்களா? ஸ்தோத்திரம். இவர் இப்போ வசனத்தை கேட்கிறாரு, வார்த்தையை கேட்கிறாரு. அதுல என்ன சொல்றாரு பாருங்க. ஆஹ், சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை ஆசீர்வதித்து நீ பல ஜன கூட்டமாகும்படி உன்னை என்ன செய்யறா, பாதுகாக்கவும் பெருகவும் பண்ணி, பலுகவும் பெருகவும் பண்ணி என்று சொல்றார். பலுகவும் பெருகவும் உன்னை மாத்த போறேன்றார். இப்ப யாக்கோபை வெளியே அனுப்பும் போது இந்த வார்த்தைகளை அவர்கிட்ட கொடுக்குறாரு பாருங்க. நான் உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணுவேன் என்று சொல்றார். இதை யாக்கோபு கேட்டா எப்படி இருக்கும் பாருங்க, எப்படி இருந்திருக்கும் அந்த நேரத்தை, அந்த காட்சியை நினைச்சு பாருங்க. இன்னைக்கு ஏதோ ஒரு பேருக்காக எந்த ஒரு வார்த்தையும் கனப்படுத்தாம தங்கள் மனசுல நினைச்சது மாதிரி சில வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு போறோம். ஆனா வசனத்தை பிடித்து கொண்டு ஓடுற ஓட்டத்துல இருக்கிற ஆசீர்வாதம் எதுலையுமே கிடையாதுங்க. இப்ப யாக்கோபு தானா ஓடல, கவனிக்கணும், தானா போகல. ஒரு தூண்டுதலை ஆண்டவர் அங்கே கொடுக்குறாரு. ஒரு தூண்டுதலை கொடுத்து நீ இப்ப என்ன பண்ணு, ஓடு என்று சொல்லுகிறார். அப்ப இவரு யாக்கோபு என்ன பண்றாரு, உடனே ஸ்தோத்திரம், தகப்பன் தாய் சொல்லுகிற அந்த காரியத்துக்கு கீழ்ப்படிஞ்சு போகும்போது அப்பதான் சொல்றாரு இந்த வசனத்தை. என்னது? மூணாவது வசனம், சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை ஆசீர்வதித்து நீ பல ஜனக்கூட்டமாகும்படி ஆஹ் உன்னை பலுகவும் பெருகவும் செய்வாரு. ஆஹ் இது அப்படியே இந்த வாக்கு தத்தத்தை வாங்குறாரு பாருங்க. பாத்தீங்களா? இந்த வாக்கு தத்தத்தை அப்படியே வாங்குறாரு. ஆஹ் ஆஹ் வாங்குறாரு. அடுத்தது நாலாவது வசனம் என்ன சொல்றாரு பாருங்க. தேவன் ஆபிரகாமுக்கும் கொடுத்ததும் நீ பரதேசியாய் தங்குகிறதுமான தேசத்தை நீ சுதந்திரித்துக் கொள்ளும்படிக்கு ஆபிரகாமுக்கு அருளிய ஆசீர்வாதத்தை உனக்கும் உன் சந்ததிக்கும் அருளுவாராக என்று சொல்லி, ஆ, பாருங்க என்னென்ன கேட்கிறாரு பாருங்க. ஸ்தோத்திரம். யாக்கோபு இந்த அளவுக்கு ஆசீர்வதிக்கிறார். பல கூட்ட ஜன ஜனத்துக்கு பல கூட்டத்தில் நீ பெருகணும்னு சொன்னவரு இப்ப சொல்றாரு, என்ன சொல்றாரு பாருங்க. யாக்கோபு என்ன சொல்றாரு? ஆபிரகாமுடைய ஆசீர்வாதமும் உனக்கு தாண்டா. சோத்திரம். பாத்தீங்களா? ஆபிரகாமுடைய ஆசீர்வாதமும் உனக்கு தான். சோத்திரம். அல்லேலூயா. எவ்வளவு ஆச்சரியம் பாத்தீங்களா? ஸ்தோத்திரம். அடுத்தது ஸ்தோத்திரம் பாருங்க, அஞ்சாம் வசனம். ஈசாக்கு யாக்கோபை அனுப்பிவிட்டான். அப்பொழுது அவன் பாதான் அராமில் இருக்கும் சீரியா தேசத்தானாகிய பெத்துவேலுடைய குமாரனுக்கு தனக்கும் ஏசாவுக்கும் தாயாகிய ரெபெக்காளுக்கும் சகோதரனுமான லாபான் இடத்திற்கு போக புறப்பட்டான். அல்லேலூயா, அல்லேலூயா. இதெல்லாம் சொல்லி போக புறப்படுறார் ஐயா. இப்ப தேவ வார்த்தை அப்படின்னா கர்த்தருடைய வசனத்தை ஏற்றுக்கொண்டு பாருங்க, கர்த்தருடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு புறப்படுகிறார். அல்லேலூயா.
இந்த வசனத்தின் ஆழத்தில் நீங்கள் கொஞ்சம் போகணும். என்ன, இந்த தூங்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த வசனத்தை வந்து நீங்கள் எங்கேயோ வச்சுக்கிட்டு எங்கேயோ சொப்பனம் காங்கிற போலாம் இருக்க முடியாது. அப்படியே வசனத்தை எடுத்து அதை அப்படியே நீங்கள் படிக்கணும். ஆ, அப்படியே படிங்க. வசனம் மண்டையில் ஏறினா தான் மீதி எல்லாம் நல்லா இருக்கும். இல்லைன்னா ஜெபம் எல்லாம் ஒரு விசேஷமாக இருக்காது, சும்மா ஒரு தேவையில்லாத விஷயம் மாதிரி தான் இருக்கும். ஸ்தோத்திரம். இதெல்லாம் நல்ல ஜெபங்களே இப்போ கிடையாது. எல்லாம் வந்து குறை சொல்கிற ஜெபம் தான் இப்போ பண்ணிகிட்டு இருக்கீங்க. என்ன, சில பேர் எப்போதும் தூக்கம்தான். ஸ்தோத்திரம். முழங்கால் நின்னாலும் தூக்கம், ஆமாம், உட்காந்தாலும் தூக்கம். அது ஒரு பிசாசு. அது பாருங்க, அதை அடிமைப்படுத்தி வச்சிருக்கு. அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங் இல்லை. எப்படியாவது வசனத்தை கேட்கணும், வசனத்தை உள்ளத்துல வைக்கணுங்கிற எண்ணம் இருக்கணும். அல்லேலூயா. சும்மா பேருக்கு முழங்கால் நிற்கிறலாம் அப்படிலாம் வைக்காதீங்க. ஆமாம், அந்த முழங்காலையே நீங்கள் வந்து என்ன செய்யறீங்க, தூஷிக்கிற மாதிரி ஆகுது. அப்படிலாம் செய்யக்கூடாது. என்ன, முழங்கால்ல இருந்து ஜெபிக்க தான் எல்லாம் முழங்கால் நிற்பாங்க. சோத்திர ஸ்கூல்ஸில் வந்து எல்லாரும் முழங்கால் போடுவாங்க. அது எதுக்குன்னா பனிஷ்மெண்ட்டு. சோத்திர அவன் அவன் ஸ்கூலுக்கு ஒழுங்கா வந்திருக்க மாட்டான், அதுக்கு பனிஷ்மெண்ட்டு. அப்படியே நிற்பான். நின்று சில நேரம் தூங்கியோட விழுந்திருக்கானுவோம். நானும் அந்த கேட்டகரி தான். சோத்திரம் என்னையும் என் வாத்தியார் ராமம்பட்டை சாரு என்ன எத்தனையோ முறை முழங்கால் போட வச்சிருக்கிறார், பல மணிக்கூர் கணக்கு. முழங்கால்லாம் நான் ஸ்கூல்லேயே போட்டேன் நிறையா. சோத்திரம் பார்த்தீங்களா, லேட்டாக வந்தால் முழங்கால், எவன் பொருளையா திருடுனா முழங்கால், ஆ எல்லாத்துக்கும் முழங்கால் தான் போட சொல்லுவார் இந்த ராமம்பட்டை சாரு. ஐயரு கொண்டை வச்சிருப்பார், குடுமி வச்சிருப்பார். குடுமி வச்சுக்கிட்டு என் வாத்தியார். சோத்திரம் பார்த்தீங்களா, என் வாத்தியார் வந்து உள்ளே வந்து உக்காந்ததுலேருந்து அவரே பாட்டுக்கு சாதாரண மனுஷனாக தான் இருப்பார், ரொம்பலாம் பெருசாக ஒன்றும் அழட்டிக்கெல்லாம் மாட்டார். ஆனாலும் பாருங்க, அவர் பயங்கரமாக வேலை கொடுப்பார். ஸ்தோத்திரம். ஆமாம், சல பல வேலைகளை கொடுப்பார். அதில் மெயினாக வந்து எந்த குற்றத்தையும் இல்லாமல் டக்குன்னு முழங்கால் போட வச்சுருவார். போட வச்சு வேடிக்கை பார்ப்பார். ஸ்தோத்திரம். நான் ஏதோ தண்டனைக்கு தான் முழங்கால் போடுறேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா இப்போ தான் தெரியுது ஏன் ஸ்கூல்லையே முழங்கால் போட வச்சாருன்னு இப்போ தான் தெரியுது. நீ எனக்கும் முழங்கால் போட வேண்டியது இருக்குண்டா என் சமூகத்தில்னு சொல்லி தேசத்துக்காக ஜபத்தில் பல இடங்கள்ல நீ போய் போட வேண்டியிருக்கு, அதனால் இப்போ ட்ரைனிங் எடுத்துக்கடான்னு சொல்லி அன்னைக்கே முழங்கால் போட வச்சுட்டார் ஸ்கூல்லையே. சோத்திரம் மணிக்கூர் கணக்காக உட்காந்துருப்போம். ஒரு மணி நேரம் திட்ட திட்ட உட்கார வச்சுருவார். அந்த கீழே தரை நல்லாவே இருக்காது. சோத்திரம் சொர சொரன்னு இருக்கும், எல்லாம் இடிஞ்ச இடிஞ்ச தரை பேந்து பேந்து இருக்கும். அதில் முழங்கால் போட சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த காலத்தில் ஸ்கூலில் உள்ள தரெல்லாம் நல்லா இருக்குமா நினைக்கிறீங்க? நல்லாவே இருக்காது. ஸ்தோத்திரம். ஆமாம், அப்படிப்பட்ட தரை கீழே தான் உட்காந்துருக்கணும். அப்போ பெஞ்சு கூட கிடையாது. ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ம் அப்படி ஒரு சூழ்நிலையில ஸ்தோத்திரம் நடந்தது. சரி, இப்போ யாக்கோபு வந்து ஸ்தோத்திரம் பல விஷயங்களை சொல்லி ஸ்தோத்திரம் அவன் ஈசாக்கிட்ட வாங்கிட்டு போறார். இப்போ ஈசாக்கு ஆறாவது வசனம் சொல்றாரு, யாக்கோபை ஆசீர்வதித்து ஒரு பெண்ணை கொல்லும்படி அவனை பதான் அராமில் இருக்கிற இருக்கும் பதான் அராமுக்கு அனுப்பினதையும் அவனை ஆசீர்வதிக்கையில் நீ, நல்லா கவனிங்க, இதுல நீ கானானியருடைய குமார்த்திகளில் பெண் கொள்ள வேண்டாம் என்று அவனுக்கு கட்டளையிட்டதையும் என்று சொல்லுகிறார். இப்படி அப்போ ஒரு பலவிதமான காரியங்களை ஒரு ஸ்தோத்திரம் அட்வைஸாக பண்றார். இதெல்லாம் செஞ்சிடாத, வசனத்தை பிடித்து கொண்டு பறக்கிற நீ, வசனத்தின்படி வாழ்ற நீ, நீ என்ன பண்ணணும், கண்ணா அப்படின்னு பெண்ணெல்லாம் எடுத்துடக்கூடாது என்று சொல்றார். ஆனால் நான் பாருங்க, இன்னைக்கு அவங்க முறைமையின்படி, அவங்க யூத முறைமையின்படி அவங்க என்ன பண்றாங்க, ஆமா அப்படி அவங்க இடத்துலயே பொண்ணு எடுத்துக்கிறாங்க, வேற இடத்துல பொண்ணு எடுக்கக்கூடாதுன்ட்டு. இப்போ கண்ணா அப்படின்னு பொண்ணு பொண்ணு எடுக்கிறாங்கல்ல சோதரர். இப்போ லவ் வந்துருச்சு எல்லாருக்கும். இப்போ லவ் வந்ததுனால இப்போ ஜாதி தெரியாது, மூஞ்சி தெரியாது, மோர தெரியாது, ஆக எப்படியோ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஆமாம், அவன் என்ன ஜாதி, என்ன கோத்திரம், என்ன பாசம், என்ன காரியம் ஒன்றும் தெரியாது. சோத்திரம் சிலர் சோசியம் அது இதெல்லாம் சொல்லிட்டு இருப்பான். இந்த லவ் பண்ணுறவளுக்கு சோசியமும் கண்ணு தெரியாது, ஆ எதுவுமே கண்ணு தெரியாது. அவங்க பாட்டு போவாங்க, லவ் பண்ணாங்க போயிட்டே இருப்பாங்க, அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. ஸ்தோத்திரம், அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இவ்விதமாக ஸ்தோத்திரம் ஆண்டவர் ஸ்தோத்திரம் யாக்கோபை அழைச்சிட்டு வந்துட்டார். ஏற்கனவே யாக்கோபு வந்து ஈசாக்கிட்ட ஒரு பத்து விதமான ஆசீர்வாதத்தை வாங்கிட்டார். சொல்லுங்க சொல்லுங்க, எத்தனை ஆசீர்வாதம்? ஆ பத்து விதமான ஆசீர்வாதம். அப்போ அந்த பத்து விதமான ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு தான் அவர் இப்போ வெளியே வர்றார். அல்லேலூயா, சத்தமா சொல்லுங்க. ம் ஈசா சோதர ஈசாக்கு யார் ஆசீர்வதிச்சாரு? ஏசாவை ஆசீர்வதிக்கிறதா சொல்லி யார் ஆசீர்வதிச்சாரு? யாக்கோபை மாற்றி ஆசீர்வதிச்சிட்டார். அதனால ஏற்கனவே பத்து ஆசீர்வாதத்தை வாங்கிட்டார். யார்கிட்ட? ஈசா கிட்ட வாங்கிட்டார். சொல்லுங்க பார்க்கலாம், அந்த பத்து ஆசீர்வாதத்தை எடுங்க பார்க்கலாம். ஆ பத்து ஆசீர்வாதத்தை எடுங்க. எடுத்துட்டீங்களா? Praise God, அல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆ ஸ்தோத்திரம், ஆ ஸ்தோத்திரம். இருபத்தி ஆறாவது வசனத்தை படிங்க. அப்பொழுது அவன் தகப்பனாகி ஈசாக்கு அவனை நோக்கி, என் மகனே, நீ கிட்ட வந்து என்னை முத்தஞ்செய் என்றான். ஸ்தோத்திரம், அல்லேலூயா. உடனே அவர் கிட்ட போய் என்ன செய்றார்? அவனை முத்தம் செய்தான். அப்பொழுது அவனுடைய வஸ்திரங்களின் வாசனையை முகர்ந்து, இதோ என் குமாரன் குமாரனுடைய வாசனையாய் வாசனை போல் இருக்கிறது என்று சொன்னார். யாரு? மூர்த்த குமாரன். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆசீர்வதிக்கிறதா இப்போ இவர் நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் வாசனை யாருடைய வாசனை?
ஸ்தோத்திரம். மூத்த குமாரனுடைய வாசனை சின்ன இளைய குமாரனுக்கு எப்படி வந்துச்சு? ஸ்தோத்திரம். அல்லேலூயா, அல்லேலூயா. அவன் கிட்ட போய் அவனை முத்தம் செய்தான். அப்பொழுது அவனுடைய வஸ்திரங்களின் வாசனையை, நல்லா கவனிங்க, வாசனையை மோர்ந்து, இதோ என் குமாரனுடைய வாசனை கர்த்தர் ஆசீர்வதித்து வயல்வெளிகளின் ஆ ஸ்தோத்திரம் வாசனை போல் இருக்கிறது என்று சொல்லி தேவன் பாருங்க உடனே ஆசீர்வதிக்க துவங்கிடுறாரு. அந்த ஏசா நினச்சிக்கிட்டு அவர் ஆசீர்வதிக்கிறார். வாசனையெல்லாம் ஏசாவினுடைய வாசனை போல இருக்கிறதுன்னு சொல்லி என்னமோ ஐயோ நினச்சிக்கிட்டு என் குமாரனுடைய வாசனையாக இருக்குன்னு சொல்லி ஆசீர்வதிக்கிறார். அவ்வளோதான். உடனே அவர் என்ன சொல்றாரு பாருங்க, எடுத்த உடனே அவர் சொல்றாரு, நல்லா கவனிங்க. ஆ ஸ்தோத்திரம். எடுத்த உடனே அவர் என்ன சொல்றாரு? அவர் தேவன் வானத்தின் கனியையும், பார்த்தீங்களா? ஆமா, வானத்தின் கனியையும் பூமியின் கொழுமையும் நான் உனக்கு தருவேன். வானத்தின் கனியையும் பூமியின் கொழுமையும் உனக்கு தருவேன் என்று சொல்றார். ஸ்தோத்திரம். பாருங்க, இப்ப வானத்தின் பனியினாலதான் பூமியில அவங்களுக்கு ஒரு கொ- கொழுமை கொழுமையை உண்டாக்குகிறார். பார்த்தீங்களா? கொழுமையை உண்டாக்குறார். அன்னைக்கு யாக்கோபுக்கு அப்படி செய்தார். ஆ ஸ்தோத்திரம். பார்த்தீங்களா? வானத்தின் பனியை கொடுத்தார். அப்போ அதனால கொழுமை உண்டாச்சு. இன்னைக்கு அஹ், நமக்கு பரிசுத்த ஆவியை கொடுக்கிறாரு. அதனால உங்களுக்கும் எனக்கும் நல்ல என்ன செய்யுது, நல்லா கவனிங்க, நல்ல ஒரு கொழுமை உண்டாகுது. அபிஷேகம் இல்லாம பரிசுத்த ஆவி இல்லாம நம்ம சும்மா எதுவும் பண்ண முடியாது. இப்போ உள்ள கிறிஸ்தவ தேவ பிள்ளைங்க யாரா இருந்தாலும் அ- அன்னைக்கு ஆண்டவர் வந்து இறங்கி வந்து அவங்கள வானத்தின் பனியினாலும் கொழுமையினாலும் ஆசீர்வதிச்சாரு. ஆனா இப்ப நமக்கு பரிசுத்த ஆவியினாலும் அவருடைய கொழுமையினால் தான் இன்னைக்கு நம்ம ஆசீர்வதிக்கிறாரு. இப்போ நம்மகிட்ட இருக்கிற எல்லா ஆசீர்வாதமும் எங்க இருந்து வந்தது அப்படின்னு பார்த்தா பரிசுத்தாவினால் வந்தது. பார்த்தீங்களா? அது பரிசுத்தாவினால் வந்தது. அன்னைக்கு வந்து ஆதாம ஆண்டவர் என்ன செய்ய, பூமியின் மண்ணினாலே உண்டாக்கி ஜீவசுவாசம் அவன் நாசியில ஊதினார், அவன் ஜீவாத்மாவானான். பார்த்தீங்களா? இப்ப அவன் ஜீவாத்மாவாயிட்டான். ஆவியை எழும்பி உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்டான், ஆண்டவர்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டான். அப்ப ஸ்தோத்திரம், அவனுக்குள்ள ஜீவன் வந்துருச்சு, அவன் எந்திரிச்சிட்டான். அப்ப அந்த ஜீவன் அப்படியே என்ன செய்யும், பழுகவும் பெருகவும் ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? பழுகவும் பெருகும் ஆயிடுச்சு. ஏற்கனவே நான் சொல்லிட்டாரு பழுகி பெருகுடான்னு. அந்த மாதிரி ஸ்தோத்திரம் பழுகவும் பெருகவும் ஆயிடுச்சு. அதனால இப்போ அவன் பழகிட்டான், பெருகிட்டான், வளர்ந்துட்டான். அப்புறம் ஏவாளையும் உண்டு பண்ணிட்டான். ஆ ஸ்தோத்திரம். அன்னைக்கு ஜீவன் அவனுக்குள்ள வந்ததுனால அவன் எழும்பிட்டான். பார்த்தீங்களா? எழும்பி பேச ஆரம்பிச்சிட்டான், கிரி நடப்பிக்க ஆரம்பிச்சிட்டான். ஆனால் அதே மாதிரி தான் இன்னைக்கு ஸ்தோத்திரம், அந்த ஆதாம் வந்து பாவத்தை செஞ்சு என்ன செஞ்சிட்டான், கத்தரை விட்டு பின்வாங்கி போயிட்டான். ஸ்தோத்திரம். நல்லா கவனிங்க, கத்தரை விட்டு பின்வாங்கி போயிட்டான், ஆண்டவர் மறந்து போயிட்டான். அதனால இப்போ என்னாச்சு அப்படின்னா, அந்த ஜீவன் வந்ததில்ல, ஜீவ சுவாசம் நாசியில ஊதுனார்ல, அவன் ஜீவாத்மாவானான் இருக்கு பார்த்தீங்களா? அப்போ அந்த ஜீவன் என்ன செஞ்சுச்சு, அவனை விட்டு பிரிஞ்சிருச்சு. அவனை விட்டு ஜீவன் பிரிஞ்சு போச்சு.
இப்ப ஸ்தோத்திரம், அவன் என்ன செய்யறான்? ஜீவன் இல்லாதவனா தான் அவன் இருக்கிறான். ஸ்தோத்திரம், ஆ, ஜீவன் இல்லாதவனா இருக்கிறான். அவன் நாசியிலே அவன் ஜீ அவர் வந்து ஊதினார். ஊதினார் என்று சொல்லும் பொழுது அவன் என்ன செய்கிறான்? அப்படியே அவன் ஜீவ சுவாசம், ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார். இப்ப ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதும் போது அங்கே என்ன நடக்குது? அந்த அவன் பாவம் செய்யும் போது ஜீவன் அவனை விட்டு போய் அதுக்கப்புறம் அந்த சுவாசத்தோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கான். வெறும் அந்த சுவாசம் தான் உயிரோடு இருக்கு, அதை மாத்திரம் வச்சு வாழ்ந்துட்டு இருக்கான். ஜீவனை இழந்துட்டான். ஆனால் அதே ஜீவனை ஆண்டவர் மறுபடியும் என்ன செய்கிறாரு? வானத்தின் பனியை போல வானத்திலிருந்து உண்டாகிய மன்னாவாகிய இயேசு கிறிஸ்துவை கொண்டு அந்த ஜீவனை மறுபடியும் இந்த மனுகுலத்திற்கு ஆண்டவர் கொடுக்கிறார். அதைத்தான் அவர் சொல்றாரு. இந்த ஜீவன் யோவான் சுவிசேஷம் பத்தாம் அதிகாரத்தை சொல்றாரு பார்த்தீங்களா? நான் சோதர நான் ஜீவனை கொடுக்கவும் அது பரிபூர்ண படமும் வந்தேன் என்று சொல்லுகிறார். பார்த்தீங்களா? நான் ஜீவனை கொடுக்கவும் அது பரிபூர்ண படம் வந்தேன் என்று சொல்லுகிறார். அப்போ அந்த பரிபூர்ணமான ஜீவனை கொடுக்க தான் அவர் இயேசு வந்தார். பார்த்தீங்களா? இப்போ ஜீவனை கொடுத்துட்டார். இப்போ பூமியில உண்டான அந்த கொழுமையெல்லாம் இப்போ நமக்கு உண்டாகுது. அப்போ அந்த கொழுமையை அபிஷேகம் பெறுகிற அந்த நூற்றி இருபது பேருக்கு நடுப்புற அந்த ஜீவன் வந்து தான் அவங்கள மறுபடியும் எழுப்பி உட்காந்து பேச வைக்குது. பார்த்தீங்களா? அந்த நாட்கள்ல அப்படி செய்ய முடியல, அந்த ஆவி குறைஞ்சி போச்சு. ஆனா இப்ப ஆவியானவர் என்ன செய்யறாரு பாருங்க, அப்படியே எழுப்பி உட்காந்து பேச வச்சுட்டாரு. ஆஹ் இப்ப பரிசுத்தாவி இறங்கியாச்சு, அந்த ஜீவன் உள்ள வந்தாச்சு. சுவாசத்தோடு மாத்திரம் இருந்தவங்களுக்கு இப்ப ஜீவ சுவாசம் மறுபடியும் என்ன பண்ணுச்சு? பரிசுத்தாவி மூலமாக தேவன் அவர்களுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அன்னைக்கு யாக்கோபு தனித்து நின்றதுனால நீ வானத்தின் பனியினாலும் பூமியின் கொழுமையினாலும் உன்னை ஆண்டவர் நிரப்புவாருன்னு சொல்லி கொடுத்து என்று சொல்றார். அப்புறம் மிகுந்த தானியத்தை கொடுத்து என்று சொல்லியிருக்கிறார். சொல்லுங்க பார்க்கலாம், என்ன கொடுத்து? மிகுந்த தானியத்தை கொடுத்து. அல்லேலூயா. அப்புறம் திராட்சரசத்தையும் தந்தருள்வாராகன்னு சொல்லியிருக்கிறார். சொல்லுங்க, என்னது? திராட்சரசத்தையும் தந்தருள்வாராக. ஜனங்கள் உன்னை சேவிக்கவும் செய்வார்கள் என்று சொல்லியிருக்கு. ஜனங்கள் எல்லாரும் உன்னை சேவிப்பாங்க என்று சொல்றார். அடுத்தது பாருங்க, உன் சகோதரர்கள் ஜன ஜாதிகள் உன்னை வணங்கவும் கடவர்கள் என்று சொல்றார். பாத்தீங்களா? ஜாதிகள் எல்லாம் உன்னை வணங்குவார்கள் என்று சொல்லுகிறார். அப்புறம் சொல்றாரு, உன் சகோதரருக்கு எஜமானாய் இருப்பாய் என்று சொல்றார். பாத்தீங்களா? நீ உன் சகோதரருக்கு எப்படி இருப்ப? எஜமானாய் இருப்பாய். சோதரம் என்று இங்க எவ்வளவு அருமையா சொல்றப்பா, உன் சகோதரருக்கு நீ எஜமானாய் இருப்பாய் என்று சொல்ற. உன் தாயின் பிள்ளைகள் உன்னை வணங்குவார்கள் என்று சொல்றார். அப்படின்னா உன் சகோதரர்லாம் உன்னை வணங்குவார்கள் சொல்றார். பாத்தீங்களா? வணங்குவார்கள். உன்னை சபிக்கிறவர்கள் சபிக்கப்பட கடவர்களும் என்று சொல்லுகிறார். பாத்தீங்களா? சபிக்கப்பட்டவர்களாம் மாறிடுவாங்களாம். உன்னை சபிக்கிற எவனா இருந்தாலும் சரி அவனை நான் உடனே சபிச்சிருவேன் என்று சொல்றாரு. அடுத்து பாருங்க, சோத்திரம், அல்லேலூயா. உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் என்ன செய்வேன்? ஆசீர்வதிக்க வைப்பேன்னு சொல்றார். யோசிச்சு பாருங்க. ஆ? உன்னை ஆசீர்வதிக்கிறவங்களை ஆசீர்வதிக்கப்பட்டவர்களுமாய் இருப்பார்கள் என்று சொல்றார் என்று சொல்லி அவனை ஆசீர்வதித்தார். இப்படி பத்து ஆசீர்வாதங்கள். சொல்லுங்க, எத்தனை ஆசீர்வாதம்? ஹலோ சொல்லுங்க, எத்தனை ஆசீர்வாதம்?
ம் பத்து ஆசீர்வாதம். ஏன் உங்களுக்கு வாய் இல்லையா? கேட்டால் கொஞ்சம் சொல்லுங்க. சோத்திர சொல்லுங்க, எத்தனை ஆசீர்வாதம்? பத்து ஆசீர்வாதங்களை அவர் பிடிச்சிட்டாரு பாருங்க. பத்து ஆசீர்வாதங்களை பிடிச்சிட்டார். இப்போ வந்து யாக்கோபுக்கு எந்த பணமும் இல்லை, காசும் இல்லை, நகையும் இல்லை, ஒன்றும் இல்லை, எம்டியாக போகிறாரு. ஆனால் அவர்கிட்ட இருக்கிறதெல்லாம் என்ன அப்படின்னா வசனம், வார்த்தை. அதை மாத்திரம் பிடிச்சிக்கிட்டாரு. இந்த மாசத்தை முழுசா நீங்க நல்லபடியா முடிக்கணுமா? பயப்படவே பயப்படாதீங்க. யாக்கோபு எப்படி ஈசாக்குனுடைய அந்த வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு அவர் பாட்டுக்கு ஓடினாரோ அதே மாதிரி நீங்களும் என்ன செய்யுங்க, உங்க வாழ்க்கையில ஓடுங்க. நிச்சயமா சொல்றேன், தேவன் உங்களோடு கூட வருவார். வாக்குத்தத்தம் பண்ணினவர் அப்படியே நமக்கு தருவார். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? ஹல்லேலூயா. அதனால எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளை, நல்லா யோசிச்சு பாருங்க. யாக்கோபு தகப்பனுடைய வார்த்தையை பிடித்து கொண்டு போனார். பாருங்க, பிடித்து கொண்டு போறாரு. அதுக்கு நிறைய நமக்கு பல விஷயங்கள் இருக்கிறது. அதே ஸ்தோத்திர இடத்திற்கு இப்ப என்ன செய்றாரு? இவர் போகிற வழியில அந்த ஸ்தோத்திரம் ஒரு கல் எடுத்து தலைமாட்டில் வச்சு படுக்கிறாரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தேவன் என்ன செய்றார்? இறங்கி வராரு. வானத்துக்கும் பூமிக்கும் ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது. தேவன் ஏறுகிறவராய் இறங்குறவராய் காணப்படுகிறார். உடனே உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, யாக்கோபு என்ன சொல்றாரு, இனிமே இந்த இடத்துக்கு நான் திரும்ப வரும்போது நான் வச்ச அந்த கல் உனக்கு வீடாகும்னு சொல்றாரு. சொல்லிட்டு பெத்தேல்னு பேரை வைக்கிறாரு. இந்த மாதிரி உடனே கிளம்புறாரு. பார்த்தீங்களா, எவ்வளோ ஆசீர்வாதம் பாருங்க. அவர் தேவ வார்த்தையை பிடிச்சுக்கிட்டதுனால இப்போ அவரோடு கூட யாரு பயணம் செய்யறா? யாருங்க பயணம் செய்யறது? ஈசாக்கா, ரெபேக்காலா? ஆ, அவர் கூட யார் பயணம் செய்யறா? இப்போ அவர் கூட கூட யாரு வர்றது? பார்த்தீங்களா, கர்த்தர் கூட வருகிறார். சொல்லுங்க, யார் வராரு? ஏன் நீ வசனத்தை பிடிச்சுக்கிட்டீங்கன்னா கர்த்தர் உன் கூட வருவார். ஆமா, நீ வசனத்தை விட்டுட்டு நீ பாட்டுக்கு போய் டைன் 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 ஆடிக்கிட்டு இருந்த ஒன்றும் நடக்காது, ஒரு ஆசீர்வாதமும் வராது. அதனால வசனத்தை பிடிச்சிக்க, ஆண்டவருடைய வார்த்தையை பிடிச்சி என்ன செஞ்சாலும் எதை பண்ணாலும் கர்த்தருடைய வார்த்தையின்படி தான் நான் செய்வேன், அந்த எண்ணத்துக்கு வந்துருங்க. சும்மா ஆண்டவர்கிட்ட போய் அதை கொடு இதை கொடு அப்படிலாம் கேட்காதீங்க. அசிங்கமா இல்லை, பிச்சை எடுக்கிற மாதிரி. நீ வசனத்தை பிடிச்சிக்க, மீதி எல்லாம் கரெக்டாக வரும். இப்போ இவர் வசனத்தை பிடிச்சிக்கிட்டாரு பார்த்தீங்களா, வசனத்தை பிடிச்சிக்கிட்டாரு. பிடிச்சிட்டு இப்போ போக ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ வழியில் பாருங்க, தேவன் அங்கே வந்து ஏணி போட்டு இறங்கி அவனை பார்க்கணுமா? தேவ தூதர் ஏறுகிற இறங்குகிற இந்த அனுபவத்தை அங்கே கொடுத்துருக்கிறாரே. எப்படி கொடுத்தாரு? வசனத்தை பிடிச்சிக்கிட்டதுனால தானே. ஆ, ஈசாக்கு சொன்ன அந்த வார்த்தைகளை எடுத்துக்கிட்டதுனால தானே. உனக்கு தேவ வார்த்தைனா உனக்கு அற்பம், அதனால உனக்கு என்ன ஆசீர்வாதம் வரும்?
சொல்லுங்க, என்ன ஆசீர்வாதம் வரும்? கடங்கார ஆசீர்வாதம் தான் வரும். நம்மளாம் அப்புறம் இப்படிதான் நிற்கணும், வேறு வழி கிடையாது. ஏ வசனத்தை நம்புங்க, வசனத்தை சார்ந்து கொள்ளுங்க, வசனத்தை பிடிச்சிங்க, பிடிச்சிட்டு ஓடுங்க. பாருங்க, இவர் வசனத்தை பிடிச்சிட்டு ஓடுறாரு. இப்ப வழியில யார் நிற்கிறா? கர்த்தர் இருக்கிறாரு பாருங்க. ஆ கர்த்தர் இருக்கிறாரு. ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஆமா, போகும்போது கர்த்தர் கூட இருந்து அவனை நடத்துகிறார். எவ்வளோ அருமையாக நடத்துறாரு பாருங்க. ஆ, எப்படியோ போய் சேர்ந்துடுறாரு. லாபான் வீட்டுக்கு போயிடுறாரு. போயிட்டு எப்படியோ ஆண்டவர் கிருபையினால எல்லா ஆசீர்வாதத்தையும் பெற்றுக் கொடுக்கிறார். பெற்று ஒரு நாள் என்ன செய்கிறார்? அதே இடத்து திரும்பி வராரு, பொருத்தனையை செலுத்துறார். அவ்வளோதான். பார்த்தீங்களா? அந்த வார்த்தையில யாக்கோபு சுத்தம் சொன்னதை. அதனால ஆண்டவர் என்ன சொல்லிட்டாரு? இந்த மாதிரி யாக்கோபு, நான் சொன்னதை செய்யும் அளவு நான் உன்னை என்ன செய்ய மாட்டேன். எப்போ சொன்னாரு? சொன்னதை செய்யும் அளவும். அவன் தகப்பன் சொல்லி வச்சிருக்கிறாரு, பத்து ஆசீர்வாதம் உனக்கு கொடுத்துருக்கிறாரு. சொன்னதை செய்யும் அளவும் நான் உன்னை என்ன செய்ய போறதில்ல, கைவிட போவதில்லை. அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க. ஆமா, வானத்திலிருந்து இறங்கி வந்து யாக்கோபுட்ட கர்த்தர் பேசுறாரு. சோத்திரம் பாருங்க, என்ன பேசுறாரு? நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை நான் கைவிடவே மாட்டேன், பயப்படாத. இந்த மாசம் எப்படி இருக்குமோ, என்ன செய்ய போறோமோ, பயப்படாத, கர்த்தர் நம்மோடு கூட வராரு. அதனால தான் சொல்றது, வசனத்தை பிடிச்சிங்க, வார்த்தையை பிடிச்சிங்க. தகப்பனுடைய வார்த்தை தான் வசனம், தகப்பனுடைய வார்த்தை தான் வசனம். அது நமக்கு தேடி வரும்போது ஆவலா அணைத்து கொள்ளணும். எப்படி ஒரு பிள்ளை ஓடி அப்பா அம்மான்னு சொல்லி ஓடி வந்து அந்த பாருங்க, அப்படி விழுந்தா என்ன நடக்க போகுதுன்னு தெரியாம கூட அங்கேருந்து வந்து பொத்துன்னு மேலே விழும் பாருங்க. நம்ம மேல, நம்ம மேல விழும் பார்த்தீங்களா? என்ன அடிப்பட போதும் கூட தெரியாது அந்த பிள்ளைக்கு. நம்ம போனா அவங்களுக்கு நெஞ்சில் அடிபடுமே, அல்லது அவங்களுக்கு வயிற்றில் அடிபடுமே, அந்த ஒரு எண்ணம்லாம் அதுக்கு தெரியாது. அல்லது இதுக்கு வலிக்குமே அப்படிலாம் தெரியாது. அந்த அந்த ஆர்வ ஆர்வம், அந்த ஆர்வ கோளாறு அப்படியே ஓடி வந்து பச்சுன்னு விழும் பாருங்க அவங்க மடியில, அவன் மேல எப்படி இருக்கும்? அதான் உண்மையான அன்புங்க, வழி தெரியாத அன்பு. அந்த அன்பு நமக்குள்ள இருக்கணுங்க. ஆண்டவருக்கு நமக்கு முன்ன அப்படிப்பட்ட ஒரு ஐக்கியம் இருக்கணுங்க. அப்படி இருக்குமானா கர்த்தர் நிச்சயமா நடத்துவார். இப்ப பாருங்கள், பரிவாரங்களோடு திரும்பி வரார், ஆசீர்வாதங்களோடு யாக்கோபு திரும்பி வரார். பார்த்தீங்களா? பதினாலு வருஷம் உழைச்சி இருபது வருஷம் முடிஞ்சு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு வரார். வந்தா அவ்வளோ ஆசீர்வாதம், அவ்வளோ மகிமை.
தான் அண்ணனுக்கு சீதனம் கொடுக்குறார், வெகுமதி கொடுக்குறார். அந்த அளவுக்கு யாக்கோபை கர்த்தர் ஆசீர்வதிச்சிட்டார். பார்த்தீங்களா? ஸ்தோத்திரம். வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தா இப்ப சில பேர்லாம் என்ன பண்றாங்க, வெகுமதிகளை கொடுக்குறாங்க. அது எங்க இருந்து பிடிச்சதுன்றீங்க? இதுதான் யாக்கோபு போயிட்டு வந்தார்ல, வந்த உடனே வெகுமதி கொடுக்குறாரு பாருங்க. அதே மாதிரிதான் தன் சொந்த பந்தங்களுக்கு வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்த உடனே எல்லாரும் தைல கோப்பியும் ரெண்டு சாக்லேட்டையும் போட்டு எல்லார் வீட்லையும் கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு போவாங்க. பார்த்தீங்களா? இதெல்லாம் இந்த பைபிள்ல இருந்து அப்படியே அழகா கேட்ச் பண்ணிட்டாங்க. ஆம் கர்த்தருடைய பிள்ளையே, வசனத்தை பிடிச்சிங்க, தனியா போகாதீங்க. ஆசீர்வாதம் இருக்காது, ஆசீர்வாதம் இருக்காது. உங்க பயணத்துல அவர் கூட இருக்குன்னு விரும்புறாரு. அதனால தேவ வார்த்தையை பிடித்து கொண்டு நீங்க ஓடும்போது கர்த்தர் உங்களோடு வந்து பயணம் செய்வார். உங்களுடைய காரியங்களை கூட இருந்து வாய்க்க செய்வார். இந்த மாதம் முழுவதும் எப்படி நடக்க போதோன்னு கவலைப்படாதீங்க. வசனத்தை மாத்திரம் சார்ந்து கொள்ளுங்க, வார்த்தையை சார்ந்து கொள்ளுங்க. நிச்சயமா அந்த வார்த்தை உங்களை கைவிடாது. ஜெபிக்கலாமா? அன்புள்ள ஆண்டவரே, இம்மட்டும் எங்களோடு கூட இருந்து இந்த வசனங்களை ஆசீர்வதித்ததுக்காக thanks பண்றோம். ஆசீர்வதியும், வழி நடத்தும், பெரிய காரியங்களை செய்யும். கனம், மகிமை, துதி எல்லாம் உங்களுக்கே தருகிறோம். பெரிய காரியங்களை கர்த்தர் செய்யும். இந்த ஒன்னாம் தேதி அன்று இந்த வார்த்தைகளை தந்து எங்களை ஆசீர்வதித்ததுக்காக ஸ்தோத்திரம். எங்க மேல நீங்க வச்சிருக்கிற அந்த அன்பை இப்ப விளங்க பண்ணீங்க, அதுக்காக ஸ்தோத்திரம். தொடர்ந்து எங்களையும் எங்கள் குடும்பங்களையும் திருச்சபையும் ஊழியங்களையும் பிரயாணங்கள் காரியங்கள் அத்தனையும் கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Okay, God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மீண்டும் நாளை காலை ஐந்து மணிக்கு சந்திப்போம். கர்த்தர் நம்மை நடத்துவாராக.